எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. காரணம் ஒரு 2 டேஸ் லைட்டாக எனக்கு கொஞ்சம் ஃபீவரு எல்லாம் சரியாயிடுச்சு. நம்ம ஊமச்சி குட்டி போட்டுட்டான். இன்னைக்கு இல்லை, நேற்று அந்த வீடியோவை எடுத்து வச்சுருக்கேன். இதில் இந்த கண்டினியூ அந்த வீடியோ பாருங்கள், போய் பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம ஊமச்சி குட்டி போட போகிறான். இந்த கத்திக்கிட்டே இருக்காளா ஓம்ச்சே. சரி சரி, ஒரு நல்ல பிளேஸை பார்ப்போம். கத்திக்கிட்டே இருக்கா ஓம்ச்சே. இங்கிட்ட இங்கிட்ட ஓடாத, மரத்தில் நில்லு. கத்திக்கிட்டே இருக்க. ஐயோ மரத்தில் படுக்க மாட்டேன்றியே. அப்பா ஓம்ச்சே ஓம்ச்சே, இல்லை ஓம்ச்சே. சரி சரி, இப்போ தான் அக்கியே வருது ஊமச்சிக்கு. இன்னும் டைம் இருக்குது. நில்லு, இந்த இடத்துல நல்லா நல்லா இல்லை நில்லு. குட்டி படுத்துக்கிருப்பா, அப்போ தான் குட்டி போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீ வீட்டுக்கு வீட்டுக்கு ஓடுற நேரம் அந்த பாத்தையை பிடிச்சி வீட்டுக்கு போகலான்னு பார்க்குறான். வீட்டுக்கெலாம் பொறுமையாக போகலாம். நான் உம்ச்சே, நீ நல்ல பிள்ளைல. நில்லு, பாடு பாடு பாடு. ஆ வா வா. நான் உம்ச்சே இப்போ தான் முக்குற, இப்போ தான் ரொம்ப முக்குது. ஆனால் என்ன தெரியல, கால் வருதான்னு தெரில. இந்த நெல் எங்கேயும் வீட்டுக்கு ஓடி போயிடாத நெல். இன்னும் கால் வரலங்க, இன்னும் டைம் இருக்குது. வா வா வா, குட்டி எழுந்திரிச்சுங்க. அப்படியே போட்டா போய் உள்ள போயிட்டு வரங்களே. அவ்வளோதான் அவ்வளோதான். வர ஒரு புல்லுக்குள்ளே போட்டுக்கிடுவோம். வா வா வா. ஒன்றும் இல்லை, வா வா. வர வர வர. நான் போலனே. வா வா. உனக்கு உம்மச்சி கையை காலை பிடிச்சி நாக்கு நின்ற வானிக்கின்ற படுக்க மாட்டேன்ட்டியே. எப்படி உம்மச்சி நீ கிட்ட போயிட்டு வர முடியும்? தெரியாதா? தள்ளு தள்ளு. இரு பரட்டிக்கே உம்ச்சே. காலடு காலடு. அவ்வளோதான். இந்தா இருக்கு குட்டி உங்க இருக்கு. உம்ச்சே நல்லா உருவி விட்டாச்சு. நீ நக்கிறத நக்கிக்க. நின்றவானிக்கு போட்டு அவ்வளோதான். மூக்கில் இருக்க கீழே எடுத்தாச்சு, காலை தட்டி விட்டாச்சு, காலை உருவி விட்டாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. அது தொப்புள் குடிச்சு கடியாரியே, தொப்புள் கொடியை பிடிச்சி கடிக்கிருக்க நீ. இப்போ ஒரு கடா குட்டி போட்டாங்க. டம்முன்னு போ இங்கிட்டிருந்து வரக்குள்ள டம்முன்னு கீழே கீழே போட்டுடுறா. இந்த ஆடை வேறு ஓடுதுன்னு போய் பற்றி விட்டு வந்தா அதுக்குள்ளே பய உள்ள குட்டியை போட்டுருச்சு. ரெண்டாவது இது காலை உருவம். இது வந்து பொட்டை குட்டி, இது வந்து கெடா குட்டிங்க. இது கெடா குட்டி, இது பொட்டை குட்டி. பார்த்தா தெரியுது, இது முன்னாடி பிறந்தது, பின்னாடி பிறந்தது. இது காலக்கால உருவாச்சு, இதை உருவணும். இரு வரேன் ஓம்ச்சே, இரு வரேன். நல்லா ரெண்டுமே முக்குதா செய்கிற ஓம்ச்சே. கடத்தி போக மாட்டேன் பிள்ளைய, கடத்தி போகிறேன்றா. இல்லை இல்லை இல்லை, இவ்வளோ இவ்வளோ ஒதுக்கிடுவான். அவ்வளோதான், எல்லாத்தையும் ஊதியாச்சு. என்ன வீட்டிலேருந்து போன் பண்ணுறது ரெண்டையுமே கொண்டு போகணுங்க. ஏன்னா நிற்க மாட்டா உமிச்சி, ஓடிக்கிட்டே இருப்பாள். அன்னைக்கு அப்புறம் கத்தாத வெயிலுக்கு நல்லா அடிக்கிற வெயிலுக்கு சீ வெயிலில் போட்டா பயம் இல்லை. சரி, இருப்பாளை பிடிச்சி காம்பை பிடிச்சி விட்டுருவோம். அவ்வளோதான்.
என்ன அன்றைக்கி பாலவே காணோம், கண்ணே திறக்கல. இருக்கு இருக்கு, பால் இருக்குங்க, பாலை குடிக்க விட்டுருவோம். உமிச்சே, இது ஒரு டேஞ்சரான இடமா இருக்குது. இதுக்குள்ளே ஒரு பாம்பு வேறு, குட்டி பாம்பு உள்ளே வருது, வெளியே போகுது, உள்ளே இருக்குங்க. இதில் சம்மந்தமே இல்லாத இடத்துல வந்து இன்றைக்கி நின்ட்டோம். போய் குட்டியை தூக்கி அங்கே போட்டுருணும், அந்த மரத்துக்கு நேராக போட்டுரும். ஓடு ஓடு வா, ஓடு ஓடு, இந்த இருக்கா அம்மா வா. கத்தி ஊரை கூப்பிட்றீங்க. உமிச்சி வேறு அங்கிட்டு இருந்தாலே நிற்கிறா. என்ன என்ன பண்ணுறீங்க? பால் குடிக்க வைக்கலாமா? எந்திரிக்கிட்டோம், தெம்பு வரணும். அவன் எந்திரிச்சான், நீ எந்திரிக்க மாட்டுற. ஆம்பளை பையன் எந்திரிக்கிறான், அவன் பின்னாடி வேணும். எந்திரி எந்திரி. ஐயோ ஐயோ ஐயோன்றீங்க. உமிச்சி பாலை கொடு உமிச்சி. பின்னாடியே போய் இந்த ரெண்டு பிள்ளையும் கத்திக்கிருக்கு. பாலை கொடு உமிச்சி. இல்லை இவன் நிற்கட்டும். எந்திரி எந்திரி, நீயும் பாலை கொடுக்கணும். எந்திரி எந்திரி எந்திரி, வாங்க வாங்க. தலைவை வெந்த டொப்புன்னு கீழே விழுந்தியா, டம்முன்னு கீழே விழுந்து நான் திரும்பி பார்க்குறேன், இன்னொரு குட்டி டம்முன்னு போட்டுருக்கு. கிட்ட விட்டு அந்த குட்டி அது முன்னாடி டம்முன்னு போட்டுருச்சு. இதை இந்த தெரியாதா இவன் மொதல் அது கிட்ட ஊரே டப்புன்னு கீழே விழுந்தா. அந்த ஒன்றும் ஆகலை, சேஃப்டி சேஃப்டி ஆச்சு. பாலை பொறுக்காமல் வேறு இருக்குது, பாலை பொறுக்கணும். வீட்டில் வேறு அம்மா வர சொல்லியிருக்கேன். கட்டப்பையில் கொண்டு போய் அன்னைக்கு மாதிரி பையில் சேஃபாக கொண்டு போயிடணும். வெயில் வேறு தாங்காது. இருறா இருறா வரண்டா, இருறா இருறா, ஒன்றும் அவசரம் இல்லடா. அது இருறா வரண்டா, அவ்வளோதான் நினைக்க. ஏத்த ஏத்த கீழே இப்போ தாங்க தண்ணி கூடமே உடையுது. ஒன்று ஒன்று ஆட்டுக்கு தண்ணி கூட லேட்டாக உடையுது. காலை காலாடி மிதிச்சிடாத நீ வாட்டுக்கு, அவ்வளோதான், ஒன்றும் மிச்சிரா. குடிங்க குடிங்க, பாலை குடிங்க. அப்போ தான் தெம்பு ஊற நல்லா குடிச்சிக்க. அப்போ தான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு போகட்டா இருக்கேன். என்ன விழுந்துட்டேன், வண்டி கீழே வந்துருச்சு. கீழே போட்டு வண்டியை தூக்குவேன். சரி சரி சரி, நல்லா நண்டுக்க, ஸ்டெடியாக நண்டுக்க. அவ்வளோதான் குடி. அவன் எப்படி குடிக்கிறான், நீ குடிச்சிட்டு விட்டுறாத. எந்திரி எந்திரி. வண்டியை ரெடியாக கீழே விழுந்துடாத. காலை நல்லா கீழே வச்சுக்க. பலூனே பலூனே, உன் பிள்ளை மாதிரி இருக்குது பலூனே. இந்தா பலூனே, பாரு உன் பிள்ளையா இருக்கு. முடிய பலூன் இந்தா உன் பிள்ளை மாதிரி இருக்குல்ல, என்னன்னு பாரு. அத்தே அத்தே தா உம்ச்சே, உன் பிள்ளைய கடத்த போகிறாங்க. வச்சுக்க வச்சுக்க வச்சு பத்திரமா வச்சுக்க. இந்தா வர வர உமிச்சி உமிச்சே உமிச்சி பிள்ளை நேற்று அவ்வாறு டம்மு டம்முன்னு குட்டியை கீழே போட்டுக்கிருக்கா. நல்ல போல் எப்படியோ போயிட்டு இந்த ஆடெல்லாம் போய் சுற்றி அவன்கிட்ட வர டம்மு கீழே குட்டியாக போட்டால். அதுக்கப்புறம் எடுத்தது பார்த்தா ஒன்றும் செய்யலை. இது முக்கால்வாசி இந்த எப்படி சொல்ல, இந்த நான் நிறையா பார்த்துருக்கேன் வெளிநாட்டுலாம் ஆடெல்லாம் ஒரு சாலில் நின்றுக்கிட்டே ஈனும். அந்த மாதிரி ஊமிச்சி நின்றுக்கிட்டு தான் ஈனுவேன். இங்கே இருக்க மாதிரி அவார்டு வீட்டு கிளம்பிட்டா. அதான் எப்படியோ ஒரு வழியாக அங்கேயே குட்டியாக போட்டா. இல்லாட்டினா ஒருத்தன் பார்க்குறான் பாரு, விரிச்சு விரிச்சு பார்க்க, என்னடா யாரை கூட பேசிக்கிட்டியா நம்ம ஓனரு, நம்ம ஓனருக்கு ஏதாச்சும் கிறு கிறுக்கு பிடிச்சிக்கிச்சா இப்படி தான் பார்க்குறியா. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்படியே அம்மா வர சொல்லி அம்மா பசங்களை கட்டப்பையில் சேஃபாக, ஏன்னா வெயில் தாங்க முடியாது. குட்டி வாழை குடிச்சோன்னே பால் வகுத்துக்குள்ளே தெரிஞ்சவும் கட்டப்பையில் போட்டு அனுப்பிவிட்டாச்சு. நம்ம ஓமிச்சு பாதி தூரம் போனான். பாதி தூரம் போனவன் என்ன செஞ்சது இல்லை, அத்தே குட்டியே காணாமட்டு திருப்பி வந்த வழி எங்கிட்டே வந்துட்டா. அப்புறம் கொஞ்ச நேரம் மேய்ஞ்சி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மேய்ஞ்சிக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவளே மறந்துட்டு மேய ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு அடுத்த நாள் நான் உம்ச்சி உம்மச்சி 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 ஓட ஓட போல குடிச்சிட்டாங்க ரெண்டு பேரும். இந்த ஆம்பளை பையன் பல்ல என்ன பின்னாடி பிறந்திருக்கேன், இவன் முன்னாடி பிறந்திருக்கான். நான் என்ன சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கேன். எங்கே போல எடுத்துக்கோ பிள்ளை கடத்தி போகிறேன், கடத்தி போகிறேன் உம்ச்சே கடத்தி போகிறேன். பயப்பட மாட்டேன், கத்த மாட்டேன்ற உம்ச்சி உம்மச்சி உம்மச்சி பயப்பட மாட்டேன்ற உம்ச்சே. ஸ்டெடியாக இல்லை, ஸ்டெடியாக இல்லை, ஸ்டெடியாக அப்படி இல்லை. அதே எந்திரி எந்திரி, நீ தான் முன்னாடி பிறந்தா என்ன சுறுசுறுப்பு இல்லாமையே இருக்கே. உம்ச்சே எனக்கு ஒரு டவுட்டு, என்ன உன் பேரன் பேத்தி எல்லாத்துக்கும் மக எல்லாத்துக்கும் ஒரு பொட்டு வச்சுருக்கீங்க நெத்தியில், மண்டையில் நெத்தியில் ஒரு பொட்டு, மண்டையில் ஒரு பொட்டு, நிறையா பொட்டு வச்சுருக்க. நான் உம்ச்சை உம்மச்சி உம்மச்சி இந்த இங்கே ஒருத்தன் வாடா வாடா வாடா, நீ தான் முன்னாடி பிறக்க வேண்டியது, இவன் பிறந்துட்டான். அத்தே அத்தே இங்கே மட்டும் ஒரு கோடு இருக்குது, பெயிண்ட் அடிச்சு வச்சுருக்காங்கப்பா. டிசைன் இவ்வளோ தான், இது என்ன வகையான கலர்னே தெரியலையே, வித்தியாசமாக கலர் போட்டிருக்கேன். உம்ச்சை நல்லா இருக்கே, வேறு கலராக இருக்கே.
எப்படியோ ஒரு வழியாக குட்டி, நான் ஒரு குட்டி தான் போடுவேன்னு நினச்சேங்க. இந்த வட்டம் நம்ம ஊமச்சி ரெண்டு குட்டி போட்டால் எனக்கே ஆச்சரியம். பகிரு நான் கூட பார்த்தபோது ஒத்த குட்டி மாதிரி தெரிஞ்சு சொல்ல முடியாது. சில குட்டி சின்ன ஒரு நம்ம நண்டு மாதிரி சின்ன வந்து ரெண்டு குட்டி சமந்துருக்கும். எப்படியோ நல்லா குட்டி நல்லா பால் குடிச்சு நல்லா எப்படியோ பால் கொஞ்சம் மேய்ச்ச நேற்று சரியாக மேலே இன்றைக்கி நல்லா மேட்ச் மேய்ஞ்சிப்பா. இப்போ கொஞ்சம் உள்மடி என்றைக்குமே பால் பை சின்னதாக தான் தெரியும், இவ்வளோ பழுகணும். ஆனால் பால் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்றபடி பிரச்சனை இல்லைங்க. ரெண்டு குட்டியாக பால் தேத்திடுவா. இன்னும் மழை வர மாதிரி ஸ்டேஜ் இருக்குது. 2 டேஸு அப்படி தான் இருக்குது. மழை வந்தாலும் வந்துடும், கொஞ்சம் நாளில் வந்துச்சுன்னா புல் கிடச்சிரும். அடுத்த புது வில்ல, பெரிய வில்ல, பெரிய பெரிய வீடியோவாக நான் அடுத்தடுத்து போடுறேன். நிறைய பேர் கேட்டாங்க வீடியோ போடுங்க ப்ரோ போடுங்க. எனக்கும் டைம் இல்லை, போடவே விட்டேன். ஆனால் போடலாம்னு இருந்தேன். கடைசியில் ஃபீவர் வந்துருச்சு. சரி விடு, ஃபீவரெலாம் சரி பண்ணிட்டு போட்டுக்கணும் பார்த்தேன். கடைசியில் பார்த்தா ஓமிச்சி குட்டியாக போட்டால் அந்த வீடியோ. அதுக்காகவே அந்த அன்றைக்கி ஃபீவர் எப்படியோ வீடியோ எடுத்துகிட்டேன். சரி அது உங்களுக்கு சின்ன வீடியோவாவது போடணும்னு நினச்சேன். சின்ன வீடியோ போட்டுரு. நாளைக்கு உங்களுக்கு பெரிய வீடியோ வருது. இந்திய தொலைக்காட்சிகள் முதல் முறையாக எப்படி மேய்ச்சலுக்கு வந்த சில மாதங்கள் என்ன நம்ம டைனோசர் மேய்ச்சலுக்கு வரப்போதுக்கா நாளைக்கு அந்த வீடியோவை நாளைக்கு டைனோசருக்கெல்லாம் உடம்பெல்லாம் சரியாயிடுச்சு. டைனோசர் மேய்ச்சல் வந்துடும். சரி பார்ப்போமா, ஸ்டே டியூன். அதுக்கப்புறம் நம்ம சொல்லுவாங்கப்பா, டிவி ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு அக்கா எப்படி தான் சொல்லுவோம், stay tune we will back என்னமோ சொல்லுவோம். மறந்து வச்சு கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ண மறந்துச்சு. சரி ரைட்டு பாப்போமா, பை பை.